ஓம் தனலட்சுமியே போற்றி, ஓம் மகாலட்சுமியே போற்றி.
அம்மா தாயே, வாழையடி வாழையா இந்த குடும்பம் தழைச்சு நிக்கணும். இந்த முகூர்த்தம் சீரும் சிறப்புமா எந்த குறையும் இல்லாம நல்லபடியா நடக்கணும். நீதான் அவங்களுக்கு எந்த நோய் நொடியும் இல்லாம நல்ல தீர்க்காயுச கொடுக்கணும். எங்க வீட்டு மகாலட்சுமி ஏத்துற விளக்கு என்னைக்கும் அணையாம பிரகாசமா சுபீட்சமா எரியணும். தாயே.
ஓம் அஷ்டலட்சுமியே போற்றி, ஓம் அதிர்ஷ்டலட்சுமியே போற்றி, ஓம் அன்னலட்சுமியே போற்றி.
ஏய் குட்டி, வாடா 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 சொல்ல, வாடா வாடா. ஆ, குட் கேர்ள் குட் கேர்ள். சம.
என்ன விநாயகம்,
வாங்க சித்தப்பா.
மச்சான் கல்யாணத்தை கோயிலில் வைக்கிறேன்ட்டு வீட்டில் வச்சுட்டேன்.
சித்தப்பா, இந்த வீடே ஒரு கோவில் மாதிரி தானே.
சரி, அதுவும் சரி, நல்லபடியா நடக்கட்டும்.
அப்புறம் எதுக்கு தனியா கோயில்ல வர வச்சுக்கிட்டு? அதான் வீட்லயே வச்சுட்டேன். ஏன் இதுவும் குறையா இருக்கா?
எந்த குறையும் இல்லை, அமர்க்கலமா இருக்கு.
எல்லாம் உங்க ஆசீர்வாதம். சரி, காஃபி டீ ஏதாவது?
ஒண்ணு வேணாம், நான் இப்ப சாப்பிட்டேன்.
ஜூஸ் கொண்டு வர சொல்லட்டா?
போப்பா, அதான் ஒண்ணு வேணாம், போப்பா.
ஆ, ஓகே ஓகே சித்தப்பா.
ஆஹா, கல்யாண வீடு, பெரிய இடத்து கல்யாணம் போல் இருக்கு. நுழைஞ்சிட வேண்டியதான். மீச பெரியப்பா, மீச பெரியப்பா, மீச பெரியம்மா எப்படி இருக்காங்க? வாங்க வாங்க. அட என்ன பெரியப்பா, மீச வரப்பா இருக்கலாம், நீங்க மரப்பா இருக்கலாமா? கூலா இருங்க, கூலா இருங்க.
சொல்ல சொல்ல
கொஞ்சம் இருங்க. ஆ காட்டுங்க. உள்ள வாங்க.
கையேடுறா.
பவுனு.
வந்துட்டேமா.
ஏ பவுனு, 25 சுமங்கலிங்களுக்கு பட்டு புடவையும் 25 சவர நகையும் வாங்கி வச்சிருக்கோம்ல, அதெல்லாம் கொண்டு வந்து மணவரையில வச்சிடு. சரியா?
சரிங்கம்மா சரிங்கம்மா.
25 சவரமா?
ஓகே
டேய் டேய் டேய், என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
என்ன
மாப்பிள்ளை ரெடி பண்றதை விட்டுட்டு இந்த போட்டோ செஷன்ல ரொம்ப தேவையா?
சரி சரி, டென்ஷன் ஆகாதீங்க. மாப்பிள்ளை ரெடி பண்ண அவ்வளவுதானே, நான் பாத்துக்கிறேன். போங்க போங்க போங்க.
கிச்சன்ல வேற என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியல. யோ கோபாலே,
இந்தாங்கம்மா. ஆ கொடுங்க.
சீக்கிரம்.
அம்மா, 25 பேருக்கு எல்லாமே வச்சாச்சு.
பவுனு, என் தம்பி தாலி கட்டி முடிச்சதும் எல்லா சுமங்கலிங்களுக்கும் கொடுக்கணும். அவங்க வாயார மனசார சந்தோஷமா வாழ்த்தணும்.
அம்மா, நம்ம கம்பெனி தொழிலாளிங்களுக்கு மனசு குளிர இப்படி ஒரு சாங்கியம் செய்யணும்னு ஐயா மனசுக்கு எப்படி தோணி இருக்கு பாருங்க.
அவனோட நல்ல மனச பத்தி சொல்லவா வேணும்?
என்ன கோபாலு?
நான் வெறும் கோபால் இல்லைண்ணா, குக்கிங் கோபால்.
யோ, உனக்கு பட்டை தான் செட் ஆகும், பட்டை பேரெல்லாம் செட் ஆகாது.
அண்ணா, மொத்தம் 8 பேர்ண்ணா.
யோ, ஆளை எண்ணலையா, ஐட்டத்தை எண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓஹோ,
மொத்தம் 25 ஐட்டம் கொடுத்துருக்கு.
ஓ,
அதுல ஒண்ணுல கூட டேஸ்ட் குறையக்கூடாது, புரியுதா?
சாப்பாட்டுல 25?
அண்ணே, நீங்க குடுக்கிற காஸ்ட்ல வேணா குறைவா இருக்கலாம், ஆனா இந்த கோபால் செய்யற ஐட்டத்துல டேஸ்ட் குறைவே இருக்காது. எல்லா ஐட்டமும் சுட சுட வாழை இலையில ஆஜராயிடும்.
அதுக்கு இல்ல கோபாலு, கல்யாணத்துல வேணா சின்ன சின்ன குறை இருக்கலாம், ஆனா சாப்பாட்டுல மட்டும் எந்த குறையும் வந்துடக்கூடாது.
நீங்க அமௌண்ட்டை குறவு இல்லாம பாத்துங்க. இங்க பேட்டா கம்மியாச்சுன்னு வச்சுங்க, சாம்பார்ல உப்பளி போட்டு டாட்டா காமிச்சிருவாங்க.
உப்பு போட்டுருவானே.
ஓட்டுறாதடா, ஏற்கனவே போட்டாச்சுடா.
யோ, என்னையா நடக்குது? எப்பா, உனக்கு பேமெண்ட் எல்லாம் ஏற்கனவே போட்டாச்சு, நீ உப்ப பார்த்து போடியா.
நீங்க கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன்.
வணக்கங்க.
வணக்கம். யாரு ஆளை புதுசா இருக்கா? வாங்க வாங்க. சார் வரல?
அவர் வந்துட்டு இருக்காரு.
ஓ,
welcome madam. மாமா பாருங்க மாமா, அண்ணனை கல்யாணத்துக்கு ரெடி ஆகாம போன் நோண்டிட்டு இருக்கு.
டேய் வாங்க வாங்க. டேய் மாப்ள, என்னடா பட்டு சட்டை வேட்டி கட்டி ரெடியா இருப்பேன்னு பார்த்தா அப்படியே நிக்கிற.
மாமா, நான் ஒரு முக்கியமான மெயில் அனுப்பிச்சிட்டு இருக்கேன் மாமா, என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
இந்த பாரு, முகூர்த்த நேரம் வேற நெருங்கிட்டு இருக்கு, நீ வா.
மாமா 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 விடுங்க மாமா, உன்னாலதான்
நீ வா.
நல்லா வேணும்.
வாங்க சித்தப்பா, எப்போ வந்தீங்க?
இப்பதான் வர்றேன். இந்த தம்பி யாரு?
இவனை தெரியாதா? இவன் தான் மாப்பிள. சித்தப்பா, நீங்க காஃபி சாப்பிட்டுங்க, ஒரு சின்ன வேலை இருக்கு.
போங்க, நீங்க போங்க. தம்பியை சின்ன வயசுல பார்த்தது, இப்படி நெடு நெடுன்னு வளர்ந்துட்டாப்ல.
பெரியப்பா, இவர்தான் மாப்பிளையா?
அப்போ நீ மாப்பிளைய பார்த்ததே இல்லையா? யாரா நீ?
மேச பெரியப்பாவுக்கு ஒரு கருப்பட்டி காப்பி.
நேரமாகுது, பொண்ணு மாப்பிளைய சீக்கிரமா அழைச்சிட்டு வாங்கோ.
ஏ பிரியா, பியூட்டிஷியன் இன்னும் வரலையா?
இதோ வந்துட்டாங்க.
சரி, அத்தை உன்னை வர சொன்னாங்க, உள்ள போ.
சரி, எல்லாரும் welcome பண்ணுங்க.
வாங்க வாங்க, என்ன இவ்ளோ லேட்டு? பொண்ணு மேக்கப் பண்ணாம உங்களுக்காக வெயிட்டிங். கவலைப்படாதீங்க, 25 நிமிஷத்துல பொண்ணு ரெடி ஆயிடுவாங்க.
இங்க 25, அங்க 25, இங்க 25, இன்னைக்கு தேதி 25.
அக்கா, அந்த வளையல் கொஞ்சம் எடுங்களேன்.
இந்தாங்க, இந்த நகையும் பொண்ணுக்கு போட்டு அலங்காரம் பண்ணி கூட்டிட்டு வாங்க. இந்த நகையெல்லாம் போடுறதுக்கு முன்னாடியே இவ்ளோ அழகா இருக்காளே. இன்னும் எல்லா நகையும் போட்டா ஊர் கண்ணே பற்றும் போல இருக்கே. ஏ பவுனு, நீ மறக்காம கல்யாணம் முடிஞ்ச கையோட வந்தவங்க போனவங்க காலடி மண் எடுத்து இவளுக்கு சுத்தி போடு.
ஆமாமா, முதல்ல ஊர் கண்ணு படுதோ இல்லையோ, ஆனா நம்ம கண்ணு பட்டுடும் போல இருக்கே. முதல்ல நம்ம காலடி மண் எடுத்து அவளுக்கு சுத்தி போடணும்.
Super super. கொஞ்சம் லைட்டா கீழே. ஓகே ஓகே. கொஞ்சம் பின்னாடி.
என்னடா இது, பட்டு வெட்டி சட்டையை ரெண்டு பேருக்கும் கொடுத்து விட்டு அவனை ரெடி பண்ண சொன்னா அவனை ரெடி பண்ணாம நீ மட்டும் மாப்பிள மாதிரி ரெடியாகி உட்காந்துருக்கியாடா.
நல்லா கேளுங்க மாமா, வந்ததுல இருந்து ஒரு வேலையும் பாக்குறது இல்ல, வெறும் போனே நோண்டிக்கிட்டு இருக்கான்.
உன்ன மாதிரி நான் ஒன்னும் வெட்டி ஆபீசர் கிடையாதுடா. நான் ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறேன். ஆஃபீஸ் போலனாலும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு ஆஃபீஸ்ல இருந்து 100 மெயில் வரும். அதுக்கு நீயா ரிப்ளை பண்ணுவ? நான் தானே பண்ணணும்.
இப்படிதான் எதையாவது சொல்லி சமாளிச்சுக்கிட்டே இருக்கான்.
அடாடாடா, இன்னைக்கு மாடா. ஏண்டா சொந்தக்காரங்களா கீழே வந்திருக்காங்க, இன்னைக்கு சண்டை போட்டுட்டே தான் இருப்பீங்களா? சரிப்பா, நீங்க ரெண்டு பேரும் ஒன்றும் பண்ண வேண்டாம், என் மாப்பிள்ளையை நானே ரெடி பண்ணிக்கிறேன்.
சரி மாமா.
பவுனம்மா, அந்த நகையை எடுங்க, போட்டுடலாம்.
எடுத்துட்டா போச்சு. இது சூப்பரா இருக்கும் பொண்ணுக்கு. இந்தா போட்டு விடு. நெத்தி சுட்டி வச்சுட்டு அப்புறம் பூ வச்சுக்கிறியா?
எவ்வளவு அழகா இருக்கா பாரு.
அழகு பொண்ணு இவ.
ஓம், நல்ல நேரம் ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் 25 செகண்ட் தான் இருக்கு. சீக்கிரம் பொண்ணு மாப்பிள்ளை அழைச்சிட்டு வாங்கோ.
இங்கே 25ஆ? என்னடா இது?
இவங்க தான் பொண்ணு மாப்பிள்ளையா? அப்ப அவர் இல்லையா? ஒருவேளை லேட் மேரேஜ் போல் இருக்கு. அழகாத்தான் இருக்காங்க. அம்மாவா?
அப்பா.
அப்பா.
அப்பாவா?
பாரு
கலக்குறீங்களேமா. அம்மா உன்னதான் வெக்கப்படுறியா? அப்பா இங்க பாருங்க, அம்மா எப்படி வெக்கப்படுறாங்கன்னு பாருங்க.
25வது திருமண நாள் விழாவா? அப்ப நம்ம தான் போர்டை கவனிக்கலையோ? ஏப்பா, இதுதான் 25வது திருமண நாள் விழாவா? இதுக்கு தான் இவ்வளோ பெரிய புல்டப்பா? இதைத்தான் எல்லாரும் 25 25ன்னு சொன்னீங்களா?
ஆமா, பின்ன இன்னைக்கு எங்க அப்பா அம்மாவோட 25 வருஷத்தோட கல்யாணம் நாள். இதுக்கு கொண்டாடாம எப்ப கொண்டாடுறது? எஸ். செம்ம அழகா இருக்கும் அந்த சாரில. You are so cute. அப்படியே ஒரு 20 வயசு பேக்ல போயிட்டேன். உன்னை கம்பேர் பண்றப்போ அப்பா சுமாரா தான் இருக்காரு.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, எங்க அப்பா தான் பட்டு வேட்டில மாப்பிள்ளை மாதிரி சூப்பரா இருக்காரு.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, எங்க அம்மா தான் அழகு.
இல்ல, அப்பா தான் அழகு.
அதெல்லாம் கிடையாது, அம்மா தான் அழகா இருக்காங்க.
அப்பா தான் சின்ன பையன் மாதிரி இருக்காரு.
இங்க பாருங்க, எங்க பொன்னி தான் அழகு.
அப்பா தான் அழகு.
ரெண்டு பேருமே அழகுதான். என் தம்பியும் அழகுதான், எங்க வீட்டு மகாலட்சுமி பொன்னியும் அழகுதான்.
ஏம்பா ராஜாராமு, இந்த 25வது கல்யாண நாளா இவ்வளவு சீரும் சிறப்புமா பண்றிய? முதல் கல்யாணத்தை கூட இப்படி பண்ண மாட்டாங்களாப்பா. இதுக்கு எதுக்கு வீண் செலவு?
ஹலோ தாத்தா, எங்க அப்பா அம்மா முதல் கல்யாணத்தை நாங்க நேர்ல பார்க்கவே இல்ல. ஏன்னா அப்ப நாங்க பிறக்கவே இல்ல. அதனாலதான் இந்த 25வது வருஷ கல்யாண நாள இவ்ளோ கிராண்டா கொண்டாடுறோம். எங்க அப்பா எங்க அம்மா கழுத்துல தாலி கட்ட போறாரு. நீங்க எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு சந்தோஷமா சாப்பிட்டு கிளம்பி போங்க. ஓகேவா?
சாப்பாடா?
சந்தோஷமா.
சரி சரி, பேசிட்டே இருந்தா டைம் ஆயிடும், முகூர்த்தத்துக்கு நேரம் ஆயிட போகுது. வாங்க போலாம்.
வாங்க வாங்க, ஆரம்பிக்கலாம்.
அப்பா அம்மா, உங்க ரொமான்ஸ் எல்லாம் போதும், போலாமா?
இன்னைக்கு முதலாளி கல்யாணத்தை நம்ம சிறப்பா நடத்திடணும்.
போடுறா வெடிய.
கல்யாண கூத்த பாரு, பொண்ணு மாப்பிள்ளை ஜோறு ஒன்னா சேருது ஊரு, மைக்கு செட்டுல பாட்டு சேருது மனசு, மாலைய போட்டு மைய பூசண கண்ணு வெக்கம் பேசுது.
அக்கா,
பொன்னி,
என்னாச்சுமா?
பொன்னி, கண்ணு திறந்து பாரு.
அம்மா பாருங்கம்மா, என்னாச்சுமா?
அம்மா
அம்மா
அம்மாக்கு எதுவும் ஆகாது, ஒண்ணும் இல்ல.
பொன்னி,
கண்ணை திறந்து பாருமா.
அம்மா கண்ணை திறந்து பாருங்கம்மா.
பொன்னி, பொன்னி,
அம்மா கண்ணை திறந்து பாருமா.
அம்மா எந்திரிங்கம்மா.
என்னாச்சு திடீர்னு? அம்மா இங்க பாருங்க, தண்ணி.
சந்துரு, யாராவது சீக்கிரம் தண்ணி கொண்டு வாங்க.
பொன்னி,
டேய் நிறுத்துக்கடா பட்டாசு, தண்ணி ஊத்தி அணைங்கடா.
பொன்னி எந்திரிம்மா.
சீக்கிரம் வாடா.
அம்மா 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 கண்ணை திறந்து பாருங்கம்மா.
இங்க பாரு.
அம்மா கண்ணை திறந்து பாருங்கம்மா.
அம்மா
அம்மா, அம்மாக்கு ஒண்ணும் இல்லடா.
பொன்னி, பொன்னி எழுந்திரும்மா.
அம்மா கண்ணை திறந்து பாருமா. அம்மா இந்தாங்க
அம்மா, அம்மா, அம்மா ஏந்திரிமா.
சீக்கிரம்
தண்ணி குடிமா.
அம்மா தண்ணி குடி,
தண்ணி குடி,
அம்மா
குடி.
தண்ணி குடிமா.
அம்மா பாருமா.
அம்மா, அம்மா,
அம்மா
பொன்னி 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 பொன்னி, இங்க பாரு.
அம்மா
பொன்னி, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, எந்திரி.
எந்திரிங்கம்மா.
பாத்து.
அம்மா
மெதுவா பாத்து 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 எழுந்துரு.
பாத்துமா, பாத்து மெதுவா. என்னாச்சுமா?
என்னம்மா ஆச்சு பொன்னி?
என்னம்மாச்சு?
யார் யா பட்டாசு வெடிச்சது?
என்னாச்சு?
நாங்க தான் ஐயா.
தீபாவளி கூட வெளியே வர மாட்டா, பயம் தெரியாது.
ஐயா, எங்களுக்காக நீங்க எவ்வளவோ செஞ்சிருக்கீங்க. உங்களுக்காக கல்யாண நாள்ல இது கூட செய்யலைனா எப்படிங்க ஐயா? அதான்.
எதுக்கே வேண்டாத வேலைலாம் செய்றீங்க?
எங்களை மன்னிச்சிருங்க ஐயா, தெரியாம செஞ்சுட்டோம். இனிமே இப்படி பண்ண மாட்டோம் ஐயா.
என்னையா நீங்க, போங்க. ஆ வாமா, பாத்து மெதுவா.
எவ்வளவு நேரமா போன் அடிக்கிறது, ஏன் எடுக்க மாட்டேங்கிற?
பவித்ரா, என்ன விஷயம் இப்போ? எதுக்கு இப்படி கால் பண்ணிக்கிட்டே இருக்க? கட் பண்ண உனக்கு புரியாதா?
நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். நீ உடனே கிளம்பி கங்கையம்மன் கோயிலுக்கு வா.
என்ன உளற நீ? இன்னைக்கு எங்க அப்பா அம்மாவோட 25வது கல்யாண நாள், கிராண்டா கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அதான் நான் தான் சொன்னேனே இப்ப வர முடியாதுன்னு.
அதெல்லாம் எனக்கு தெரியாது சூர்யா. நான் உன்னை உடனே பார்த்தாகணும். உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். கிளம்பி வா.
உனக்கு புத்தி கித்தி கெட்டு போச்சா? அப்பா அம்மா கழுத்துல தாலி கட்டுற நேரத்துல எப்படி விட்டுட்டு வர முடியும்?
அதுதான் நானும் சொல்றேன். நீ இல்ல, நான் அம்மா.
ஏய், என்ன சொல்ற நீ? எனக்கு ஒண்ணுமே புரியல.
அது வந்து நீ முதல்ல நேர்ல வாயே, நான் சொல்றேன்.
பவித்ரா, என்னால இப்ப வர முடியாது. எதுவா இருந்தாலும் போன்லயே சொல்லு.
ஐயோ சூர்யா, இது போன்ல சொல்ற விஷயமே இல்ல. தயவு செஞ்சு நேர்ல வா. நான் ஆலப்பாக்கம் கங்கையம்மன் கோவில்ல தான் இருக்கேன். இப்ப நீ வரியா இல்லையா?
எதுவா இருந்தாலும் நாளைக்கு நேர்ல பேசிக்கலாம். இப்போ என்னால வர முடியாது. போன வை.
ஓம் ஐஸ்வர்ய லட்சுமியே போற்றி. ஓம் ஓங்கார லட்சுமியே போற்றி.
ஓ,
ஓம் கற்பக லட்சுமியே போற்றி. ஓம்
இந்த பொன்னி கழுத்துல போடு போடு.
என்ன பவித்ரா, என்ன ஏன் இப்படி போட்டு டார்ச்சர் பண்ற? என்ன விஷயம்னு போன்ல சொல்லி தொலையேன். அப்படி சொல்ல முடியாதுன்னா என்னால இப்போதைக்கு பேசவும் முடியாது. போனை வை.
இப்ப மட்டும் நீ வரல, இந்த கோயில் குளத்துல விழுந்து நான் செத்துருவேன்.
பவித்ரா.
டேய், டைம் ஆகுதுடா. சூர்யா எங்க இன்னும் காணோம்?
எங்க போனா அவன்? இருங்க, நான் போய் பாக்குறேன்.
ஓம் சௌந்தரிய லட்சுமியே போற்றி. ஓம் ஸ்வர்க லட்சுமியே போற்றி.
டேய், அங்க தாலி கட்டுற இடத்துல உன்னை எங்கடா எங்கடான்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. நீ என்னடா பண்ணிட்டு இருக்க?
டேய், ஒரு முக்கியமான கால்டா, பேசிட்டு வரேன்டா.
எப்ப பார்த்தாலும் போன் போன் போனே பார்த்துட்டு இருக்காத. வாடா, எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
சந்துரு, விடு.
ஒழுங்கா வந்து
ஓம் சைன்ய லட்சுமியே போற்றி.
சந்துரு, ஒரே ஒரு கால் சந்துரு, பேசிட்டு வந்துரு. சந்துரு, சந்துரு விடு.
எதுவும் பேசாத, வா. அட வாடா
சந்துரு.
டேய் வாடா.
சந்துரு
எங்க போன? வா, இங்க நில்லு.
ஓம் தீபலட்சுமியே போற்றி. ஓம் வீரலட்சுமியே போற்றி.
இப்ப மட்டும் நீ வரல, இந்த கோயில் குளத்துல விழுந்து நான் செத்துருவேன்.
ஓம் நித்யலட்சுமியே போற்றி. ஓம் மகாலட்சுமியே போற்றி. கெட்டி மேளம், கெட்டி மேளம். அன்பும் அருளும் உடைத்தாயே என் வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அன்பிற்கும் உண்டோ அனைத்தும் தாழ் ஆர்வலம் எல்லாம் தவமுறை என்றும் அன்புடையார் என்றும்
போய் பூஜை ரூம்ல சுவாமியை கும்பிட்டுட்டு விளக்கேத்திட்டு வாங்கோ.
ஆ அக்கா, மாமா ரெண்டு பேரும் ஒன்றா இல்லைங்க.
முதல்ல சுவாமி கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. அப்புறம் வீட்டு பெரியவா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் எங்க சாமி, எங்க குலதெய்வம், எங்க வீட்டு பெரியவங்க எல்லாமே நீங்க ரெண்டு பேர் தான். நீங்க ரெண்டு பேரும் எங்களை ஆசீர்வாதம் பண்ணா அந்த பிரபஞ்சமே எங்களை ஆசீர்வாதம் பண்ண மாதிரி. நீங்க ஆசீர்வாதம் பண்ணா எங்களுக்கு அதுவே போதும். பாப்பா
நல்ல ஆரோக்கியத்தோட எல்லா செல்வமும் பெற்று சந்தோஷமா வாழணும்ப்பா நீங்க ரெண்டு பேரும்.
நான் இன்னைக்கு இந்த அளவுக்கு என் பிஸ்னஸ்ல வளர்ந்துருக்கேன்னா அதுக்கு காரணம் எங்க அக்காவும் என் மாமாவும் தான். இவங்க எனக்கு வெறும் அக்கா மாமா மட்டும் இல்லை, அதுக்கும் ஒரு படி மேலே. அம்மா இல்லாத குறையே தெரியாம என்னை இந்த அளவுக்கு வளர்த்து இந்த அளவுக்கு ஆளாக்குனது என் அக்கா தான். +2 வரைக்குமே படிச்சிருந்தானா இன்னைக்கு பிஸ்னஸ் எல்லாம் பண்ணி ஒரு முதலாளியா இருக்கேன்னா அதுக்கு காரணம் என் மாமா தான். இவங்க ரெண்டு பேரை மட்டும் சொல்லிட்டு அப்படியே விட்டுற முடியாது. என் பொன்னியோட பெருமையை நான் சொல்லி ஆகணும். பொன்னி இல்லைன்னா இன்னைக்கு நான் இல்லை. ஏன் பொன்னி இல்லைன்னா நாங்கள் யாருமே இல்லை. இந்த 25 வருஷ பெருமையும் என் பொன்னியோட அருமையால் வந்தது தான்.